அனைவருக்கும் வணக்கம். நம்ம இணையவழி கல்வி வானொலியில குரல் பதிவுங்கிற எளிய தொழில்நுட்பம் வழியா என் மேடைங்கிற பகுதியில ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற புதிய நிகழ்ச்சி புத்தக தேனீக்கள். இந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறது மூலமா நம்ம குழந்தைகளோட வாசிப்பு திறன் மற்றும் பேச்சாற்றல் அதிகமா வலுப்படும். ஆசிரியர்களாகிய நாம் மாணவர்களை தன்னார்வமாக பங்கேற்க செய்து நம் பள்ளிக்கு அரசால் வழங்கப்பட்டுள்ள வாசிப்பு இயக்கம் புத்தகம், புத்தக பூங்கொத்துகள், நூலக புத்தகங்கள், தேன்சிட்டு இதழ், ஊஞ்சல் இதழ் இது போன்ற பள்ளிக்கல்வித்துறை சார்பான புத்தகங்கள்ல மாணவர்களுக்கு பிடித்த பகுதியை வாசிக்க செய்யலாம். அவர்களை தன்னார்வமாக பங்கேற்க ஆசிரியர்களாகிய நாம் வழிகாட்டி குரல் பதிவு செய்து அனுப்பலாம். புத்தக தேனீக்கள்ங்கிற இந்த நிகழ்ச்சிக்கு மாணவன் எப்படி ஆடியோ பதிவு செய்வதுன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லி ஆரம்பிக்கணும். அடுத்ததா என் பெயர், என் வகுப்பு, என் பள்ளியின் பெயர், ஊர், ஒன்றியம், மாவட்டம்னு சொல்லி தன்னை முதல்ல அறிமுகப்படுத்திக்கணும். அடுத்ததா பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகங்களை வாசிக்க போகிறேன்னு சொல்லணும். அடுத்ததா என் குரல் இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.com வெளிவருவது மகிழ்ச்சியாக உள்ளதுன்னு சொல்லணும். கடைசியா நான் வாசிக்க உள்ள புத்தகத்தின் பெயர்னு சொல்லி புத்தகத்தோட பெயரை சொல்லி புத்தக வாசிப்ப ஆரம்பிக்கணும். புத்தகத்தை முடிச்சு வாசிப்ப முடிச்சதுக்கு அப்புறமா நன்றின்னு சொல்லி மிக அருமையான புத்தகங்களை வழங்கிய பள்ளி கல்வித்துறைக்கு நன்றி அப்படிங்கிற வாக்கியத்தோட ஆடியோவை முடிச்சுக்கலாம். இந்த இணைய வழி கல்வி வானொலி முழுக்க முழுக்க அரசு பள்ளி ஆசிரியர்களின் கூட்டு முயற்சி. இதில் நம் பள்ளி மாணவர்களையும் தன்னார்வமாக பங்கேற்க செய்து கற்றலில் மேம்படுவோம். நன்றி.